பொறை உடைமை அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தலை பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்ப ஒருத்தாரை பொன்போற் பொதிந்து ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் ஒருத்தார்க்கு ஒன்றும் துணையும் புகழ் திற நல்ல செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று மிகுதியான் மிக்கவை செய்தாரை தம் தகுதியான் வென்றுவிடல் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோட்பிப்பவர் உண்ணாத நோட்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாசொல் நோட்பாரின் பின்